நம்ம வீட்டு பாவக்காய் செடியில் ஒரு பாவக்காய் இருந்துச்சுங்க. வழக்கமாக நம்ம வீட்டு ஃபேவரேட்டான தக்காளி போட்டு பாவக்காய் தொக்கோ இல்லை பாவக்காய் குழம்போ தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி பாவக்காய் ஃப்ரை செஞ்சுருவோன்னு நல்லா காரசாரமாக ஒரு ஃப்ரை பண்ணியிருந்தேங்க. இந்த பாவக்காய் ஃப்ரை தயிர் சாதத்துக்கும் காரக்குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வழக்கமாக எப்போ பாவக்காய் செஞ்சாலும் அதில் இருக்கிற விதைகளை எல்லாம் எடுத்து மாடியில் இருக்கிற தொட்டியில் போட்டுருவேங்க. அது செடியாக வளர்ந்து அப்பப்போ நமக்கு ஒரு பாவக்காயை கொடுத்துட்ருக்குங்க. மருந்து எதுவும் சேர்க்காத இந்த பாவக்காயை எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு பார்த்துடலாங்களா? பாவக்காயை நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு ரிங் ரிங்காக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்கும், சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்க பாவக்காயில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா புரட்டி விட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்து லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் போல் விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஃப்ளேமை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா பாவக்காய் கருகி கசப்புத்தன்மை அதிகமாகிடுங்க. பத்து நிமிஷத்தில் பாவக்காய் ஓரளவுக்கு குக் ஆகிடுங்க. இந்த டைமில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு திரும்பவும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. கடைசியாக கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தூவி விட்டுட்டு இந்த மிளகாத்தூளையும் நல்லா கலந்து விட்டிங்கன்னா பாவக்காய் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக தயாராகிடுங்க. இதையே நீங்கள் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் புளியை கெட்டியாக கரைச்சி முன்னமே சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா புளிப்பாக காரமாக ஓவரப்பாக இந்த பாவக்காய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கசப்பு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. இதே முறையில் பாவக்காவை நீங்களும் ஒரு வாட்டி சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி ட்ரை பண்ணலான்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய், thank you.